1969 அண்ணா அவர்கள் கண்மூடுகிற வரையில் காங்கிரஸ் எதிர்ப்பாளராகவே இருந்தார். திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசின் எதிரியாகவே இருந்தது அண்ணா இருக்கிற வரையில். அண்ணாவுக்கு பிறகு என்ன ஆயிற்று? 1969 காங்கிரஸ் இரண்டாக பிளவுபட்ட பொழுது இந்திரா காந்தியினுடைய ஆட்சி கவிழக்கூடிய நிலையில் அதற்கு முட்டு கொடுத்தது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கம்யூனிஸ்டுகள். ஒரு பக்கம் திமுக கழகமும் இன்னொரு பக்கமும் கம்யூனிஸ்டும் சேர்ந்துதான் இந்திரா காந்தியின் ஆட்சியை காப்பாற்றின. அன்றைக்கு 1971 என்ன நிகழ்ந்தது?
இந்த காங்கிரசோடு தான் நீங்கள் கூட்டணி வைத்தீர்கள். அண்ணா, உங்கள் இதயத்தை எனக்கு இரவலாக கொடுத்து விட்டு செல்லுங்கள் அண்ணா, என் இதயத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று சொன்னீர்களே. அண்ணா சாகர வரை காங்கிரஸ் எதிர்ப்பாளராகவே இருந்தாரே, நீங்கள் ஏன் காங்கிரசிடம் சென்றீர்கள்? இதயத்தை கழட்டி வைத்து விட்டீர்களா? 1971 காங்கிரசோடு கூட்டணி வைத்தீர்களவா? இன்றைக்கு மரியாதைக்குரிய என் காங்கிரஸ் நண்பர்களை பார்த்து நான் கேட்கிறேன், அன்றுதானே காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் கல்லறை வைக்கப்பட்டது நண்பர்களே. 1971 இந்திரா காந்தியின் ஒரே நோக்கம் என்ன? காமராஜர் எழக்கூடாது, மீண்டும் காமராஜர் எழக்கூடாது. எனவே எப்படியும் காமராஜரை தமிழ்நாட்டில் அழித்து விட வேண்டும் நினைத்தார். அதற்காக திமுக கழகத்தோடு கூட்டணி வைத்தார். அதை மிகச்சரியாக பயன்படுத்தி கொண்டார் கலைஞர். அந்த வகையில் கலைஞர் சாணக்கியன் தான். என்ன செய்தார் அவர்? 9 நாடாளுமன்ற தொகுதிகளை அவர் கொடுத்தார். இப்பொழுது திமுகவை எடுத்துக்கொண்டால் எப்பொழுது சொல்ற, நாங்கள் போட்ட பிச்சை. முதன் முதலில் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர் நீதியரசராக வந்தார் என்றால் அது திமுக கழகம் போட்ட பிச்சை. இப்பொழுது வேலு திருவாய் மலர்ந்திருக்கிறார். மதுரையிலே உயர்நீதிமன்றத்தின் கிளை உருவானது என்றால் அது கலைஞர் போட்ட பிச்சை. 1971 9 நாடாளுமன்ற தொகுதிகளை நீங்கள் இந்திரா காங்கிரஸ் கொடுத்தீர்களே, அது காங்கிரசுக்கு நீங்கள் கொடுத்த பிச்சை. அந்த பிச்சையை இந்திரா காந்தி கௌரவமாக ஏற்றுக்கொண்டார். என்ன நடந்தது? 1971 தான் நடைபெற்ற தேர்தலில் நான் எஸ்.ஜி. விநாயகமூர்த்தி அவர்கள் நாஞ்சில் மனோகரனை எதிர்த்து வடசென்னை வேட்பாளராக நின்ற பொழுது அவரை ஆதரித்து பேசிய 6 கூட்டங்களில் ஒரு கூட்டத்தை காமராஜர் கேட்டுவிட்டு என்னை கையை பிடித்து இழுத்து நிறுத்தி கொடுத்த பட்டம்தான் தமிழருவி என்ற பட்டம். அன்றைக்கு 71 தான் கடைசி சட்டமன்றம் நாடாளுமன்றம் இரண்டுக்கும் நடந்த தேர்தல். அந்த 71 தேர்தல் சட்டமன்றத்திற்கும் நடக்கிறது, நாடாளுமன்றத்திற்கும் நடக்கிறது. நாடாளுமன்றத்திற்கு 9 தொகுதிகளை கொடுத்துவிட்டு அப்பொழுது தலைவராக இருக்கிற சி. சுப்பிரமணியத்தை இந்திரா காந்தி அழைத்து, நீங்கள் எப்படியும் பிரச்சனை செய்யாதீர்கள், வாங்கிக் கொள்ளுங்கள், சட்டமன்றம் ஒருவரும் நிற்க வேண்டாம்.
71இல் ஒரு சட்டமன்ற தொகுதியை கூட கலைஞர் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுக்கவில்லை. அதையும் ஏற்றுக்கொண்டுதான் காங்கிரஸ் கட்சி அங்கே நின்றது. அன்று முதல் இன்று வரை நீங்கள் என்ன ஆனீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்லக்கு சுமப்பவர்களாக மாறினீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பல்லாண்டு பாடுபவர்களாக மாறினீர்கள். காமராஜரை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அடிப்படை தார்மீக தகுதி இருக்கிறதா என்று கேட்கிறேன். மோடி பிரதமராக வேண்டும் என்று மணியன் சொன்னால் மணியன் காமராஜ் தொண்டனா என்று கேட்கிறீர்கள். அவர்களுக்கு நான் சொல்கிறேன், 1971 தேர்தலிலேதான் இந்திரா காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக காமராஜர் கூட்டணி வைத்தது யாரோடு தெரியுமா? இன்றைய பாரதிய ஜனதாவாக இருக்கிற நேற்றைய ஜனசங்கம். அகில இந்திய அளவில் காமராஜருடைய ஸ்தாபன காங்கிரஸ், சோசியலிஸ்ட் பார்ட்டி, பாரதிய ஜனதா, அன்றைக்கு ஜனசங்கம் இவர்கள் சேர்ந்து அமைத்த கூட்டணி தான். எனவே காமராஜர் அமைத்த கூட்டணி அது. வாழ்காலத்திலேயே காமராஜர் இந்த இந்திரா காங்கிரஸை எதிர்த்து வீழ்த்துவதற்காக அவர் ஜனசங்கத்தோடு கூட்டணி வைத்தார் என்கிற பொழுது, காமராஜரை கடவுளாக வைத்து போற்றுகிற நான், காமராஜருடைய தொண்டனாகிய நான், அதே இந்திரா காங்கிரஸ் கூட்டணியை வீழ்த்துவதற்காக நான் மோடியை ஆதரிக்கிறேன். இதில் என்ன முரண்பாடு என்று கேட்கிறேன். நீங்கள் முரண்பட்டவர்களா, நான் முரண்பட்டவனா? கடவுள் ஒழிய வேண்டும் என்றார் பெரியார், ஒழிந்ததா? மதம் ஒழிய வேண்டும் என்றார், ஒழிந்ததா? காங்கிரஸ் ஒழிய வேண்டும் என்றார், அது ஒழியாமல் பார்த்துக் கொள்பவர்கள் நீங்கள் தானே ஸ்டாலின். காந்தி ஒழிய வேண்டும் என்றார், அவர் கண்மூடி விட்டார், பிரச்சனை இல்லை. அதற்கு பிறகு பார்ப்பான் ஒழிய வேண்டும். இன்றைக்கு நீங்கள் சொல்வீர்களா? நண்பர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். நான் RSS உடைய அமைப்பு விதிகள் உட்பட நான் அனைத்தையும் படிப்பவன். எந்த அளவுக்கு மனிதர்கள் இருக்கிறார்கள் மனநோய் பிடித்து என்றால், ஒரு மனிதன் என்னை ஒரு கட்டத்தில் பேட்டி எடுத்தார். அது ஒரு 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 2 ஆண்டுகளுக்கு முன்பு என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் பிஜேபியை பற்றியோ மோடியை பற்றியோ சிந்திக்க கூட இல்லை. ஒரு பேட்டி எடுக்கிறார் என் வீட்டில். அவர் எடுக்கிற பேட்டியில் ஒரு பக்கம் மோடி புத்தகம் அந்த அலமாரியில் இருக்கிறது, மோடிக்கு பக்கத்தில் ஜின்னாவை பற்றிய புத்தகம் இருக்கிறது. நான் வரலாற்று மாணவன், MA வரலாறு படித்தவன். உலகம் முழுவதும் வரலாற்று செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தேடி தேடி படிப்பவன். அதில் இந்த பேட்டி எடுத்தவர் அந்த கேமராவை அப்படியே நெருக்கமாக கொண்டு போய் மோடி புத்தகத்தை காட்டுகிறார். உடனே ஒருவர் சொல்றார், பார்த்தீர்களா, இந்த ஆள் மோடி ஆள்.
அந்த அளவுக்கு குறுகலான மனநோய் உள்ள நீங்கள், இப்பொழுது நான் கேட்கிறேன், இந்த நிலையில் நீங்கள் பெரியாரை பற்றி பேசுகிறீர்கள் என்றால் நீ பேசக்கூடாது. பிராமணர்களுக்காக, அதாவது நீங்கள் RSS அமைப்பு விதிகளை நான் படித்து பார்த்திருக்கிறேன். ஒரு வெள்ளைக்காரன் RSS பற்றி எழுதியிருக்கிற ஒரு அற்புதமான புத்தகம், விருப்பு வெறுப்பு இல்லாமல் எழுதியிருக்கிற புத்தகத்தை வேண்டுமானால் உங்களுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். RSS ஒரு கிறிஸ்தவர் இருக்கலாம், RSS ஒரு முஸ்லீம் இருக்கலாம். ஆனால் நீங்கள் உருவாக்கிய நீதி கட்சி பிராமணர் அல்லாதார், பார்ப்பனர் அல்லாதார் மட்டுமே இருக்க வேண்டும். மானுட சமூகத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்துவிட்டு நீங்கள் பேசுவதற்கு பெயர் சமூக நீதியா? நீங்கள் பேசுவது சமத்துவமா? அவர்கள் மனிதர்கள் இல்லையா? அந்த பிராமணர்களில் ஏழை எளிய மக்கள் இல்லையா? எத்தனை பிராமணர்கள் ஏழைகளாக வாழ்வாதாரமற்று இருக்கிறார்கள் என்பதை நான் என் வாழ்க்கை முழுவதும் பார்த்திருக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் மீது நீங்கள் தொடக்கம் தொட்டு இன்று வரையில் வெறுப்பை மட்டுமே விதைத்து அரசியலை வளர்த்திருப்பவர்கள் நீங்கள். நீதி கட்சி தொடங்குகிற பொழுதே பிராமணர் அல்லாதார் இயக்கம், அங்கே வெறுப்பை நீங்கள் வளர்க்கிறீர்கள். இன்று வரை நீங்கள் வெறுப்பு அரசியலைத்தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இவற்றையெல்லாம் யோசிக்கிற பொழுது இந்த 4 5 சொன்னேனே, இந்த ஐந்தையும் ஒழித்து விட்டுத்தான் அடுத்த வேலை பார்க்க வேண்டும் என்று பெரியார் சொன்னார் என்றால், நீங்கள் பெரியாரின் சீடர்கள் என்றால் இவற்றையெல்லாம் செய்ய வேண்டாமா? உடனடியாக ஸ்டாலின் அவர்கள், ஐயோ இது எனக்கு தெரியாதே இந்த வரலாற்று உண்மை, பெரியார் காங்கிரஸை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாரா, நாளைக்கே கூட்டணியிலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று சொல்ல தயாரா? அப்படி என்றால் கொள்கைவாதிகள் என்று பேசாதீர்கள் என்கிறேன். வெறும் சந்தர்ப்பவாதிகள் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், அதில் எங்களுக்கு மாற்றம் இல்லை.
தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய நம்ம தமிழன் அப்படிங்கிற அடையாளத்தோடு சொல்றோம். என்னை பொறுத்தவரை எல்லோரும் தமிழர்கள் தான். யாராவது நார்த் இந்தியாவிலிருந்து வந்து தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வருகின்ற காலத்தில் முதலமைச்சர் ஆவதற்கு தகுதி இருக்கா அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவுபடுத்தணும். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நாங்கள் வைக்கக்கூடிய சவால் என்னன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒருவர் அவங்களுடைய டெபினிஷன் ஆஃப் தமிழன் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு இருக்கிறவங்க தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வர முடியுமா அப்படிங்கறத திமுக சொல்லட்டும். இதைத்தான் ஒரிசால 2024 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்க பேசினாங்க. ஒரிசால யார் ஆள வேண்டும் என்பது அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அடிச்சுக்கிட்டாங்க. ஃபைனலா மக்கள் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதை பற்றி யார் விவாதம் வைத்தார்களோ பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க ஆட்சிக்கு. இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இருப்பது, தமிழ்நாட்டு மக்களை மோடி அவமானப்படுத்திட்டாரு. அதைத்தான் நான் இங்கே நண்பர்களிடம் கேட்கின்றேன். என்ன அவமானப்படுத்துறார்? திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய அட்டூழியத்தனமான வேலையை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் உங்களுக்கு தெரியும், அவ்வளவு ஃபுட்டேஜ் இருக்கு. திமுகவினுடைய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் அசிங்கப்படுத்தியிருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டால் இவர்களுக்கு எது கோபம் வருது? பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? அவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்திற்கு எதிரானது என்பதை நாம் கேள்வி கேட்கின்றோம். முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சமூக வலைதளத்துல போடுறாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா அவர்கள் பீகார்ல இருந்து தமிழக மக்களை இன்சல்ட் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டை பத்தி தப்பா பேசிட்டாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினாங்க? தமிழ்நாட்டில் வசிக்கக்கூடிய, தமிழ்நாட்டிலே வேலை பார்க்கக்கூடிய பீகாரை சேர்ந்த இங்கே வேலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் தமிழ்நாட்டினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்துறாங்க. இதுதான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார்ல தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தை. இது டிஎம்கே அவமானப்படுத்துறாங்கிற ப்ரூஃப் நம்முடைய சமூக வலைதளத்துல அந்த வீடியோவை போட்டு ஹிந்தி சப்டைட்டில் போட்டிருக்கோம். நம்ம பிஜேபி தமிழ்நாடு, என்னுடைய சமூக வலைதளம், நம்முடைய நயினார் அண்ணா எல்லாத்துலயும் நீங்க பார்க்கலாம். அதுல எப்படி தயாநிதி மாறன் அவர்கள் பீகாரிலிருந்து இங்கே பணிபுரியக்கூடியவங்களை மிக மோசமா பேசினாங்க. டிஆர்பி ராஜா, திரு பொன்முடி, திரு ஆ ராசா, இவங்க எல்லாமே வேறு வேறு காலகட்டத்தில் பான்பராக்கு வாயன், டாய்லெட் கட்டுறவங்க. இதை பேசியதைத்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துல பீகாரை சார்ந்த தொழிலாளிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் அவமானப்படுத்தினாங்க. அதனால் இன்னைக்கு 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கக்கூடிய Tamil Nadu municipal administration water supply, நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வழங்கல், இந்த துறையில இவ்வளவு ஆதாரத்தின் அடிப்படையில் ஈடி கொடுத்தும் கூட அதை பற்றி வாயை திறக்காத முதலமைச்சர் திசை திருப்புவதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக போய் பேசுறாங்க. இவர் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணத்துக்கு எதிராக நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய நடவடிக்கை இருக்கு. சத்திய பிரமாணத்தை பொறுத்தவரை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும், மக்கள் நலனுக்காக இருக்க வேண்டும். ஆனா பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை சொன்னதாக ஒரு முதலமைச்சர் பொய்ய சொல்றாருன்னா சத்திய பிரமாணத்துக்கு எதிராகத்தான் அவர் நடவடிக்கை இருக்கு. அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். எதுக்கு பொய் பேசி சுத்துறாரு? இந்த 888 கோடி ரூபாய் ஊழலுக்காக முதல் அட்டன் பண்ணு. இது முதல் ஊழல். இதை பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த ஊழல் வந்துருச்சு. திரு சக்கரபாணி அவர்களுடைய துறையில விவசாய பெருமக்கள் இருந்து வாங்கக்கூடிய பேடி நெல், அந்த பேடியை டைரக்ட் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் டிபிசி நேரடியாக கொள்முதல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக லாரி கான்ட்ராக்ட் அந்த லாரி கான்ட்ராக்ட் மிக தெளிவாக இருக்கு. சப் கான்ட்ராக்ட் கொடுக்க கூடாது, ஒரு டன்னுக்கு இவ்வளவு பே பண்ணுவோம், இந்த லாரியில கொண்டு வந்து 48 மணி நேரத்துக்குள்ள வாங்கப்பட்ட நெல்லை கொடுக்கணும். எனக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களிருந்து, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களிருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள் குறிப்பாக இந்த பேடி நெல் கொள்முதலை பத்தி பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? நெல் கொள்முதலை சரியா நீ வாங்கல, நீ வாங்கி அதை கொண்டு வர்றக்கே 48 நாள் சில இடத்துல ஆயிருக்கு. ஆனா இன்டர்னல் டாக்குமெண்ட் என்ன சொல்லுது? 48 மணி நேரத்துல கொண்டு வரணும். அதிலும் ஊழல் செய்து அதுல 160 கோடி ரூபாய். அதை இன்னைக்கு நம்முடைய சமூக வலைதளத்துல நம்ம போட்டிருக்கோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே அறப்போர் இயக்கமும் பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு தனியார் பத்திரிகை சம்பந்தமாக விலாவரியாக அதிலே பாதிக்கப்பட்ட லாரி ஓனர், ட்ரக் டிரைவர் அவங்க கிட்ட பேசி விலாவரியாக அதை பத்திரிகையிலையும் பிரசுரம் பண்ணியிருக்கிறார். சோ 160 கோடி ரூபாய் திரு சக்கரபாணி அவர்களுடைய துறை, 888 கோடி ரூபாய் திரு KN Nehru அவர்களுடைய துறை. இதை பத்தி எதுவுமே வாய் திறக்காத முதலமைச்சர் அவர்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லாத இல்லாத ஒரு விஷயத்தை சொல்றாங்க. மூன்றாவது ஒரு விஷயம் என்று சொன்னோம், நம்முடைய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி CEO அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டிருக்கிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல், இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறார். இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை 1952 2004 வரை 8 முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். 8 முறை இந்திய அளவில். தமிழ்நாட்டில் கடைசியா எப்ப நடத்தப்பட்டது? 2002 197 தொகுதிக்கும் 2005 37 தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். தமிழ்நாட்டிலையும் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கோம். தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து, யாரு ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும். இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீல ஒருத்தர் கூட வரல. முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க, யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க, குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க, ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல, 100% கிளீனா நடத்திருக்காங்க. இன்னைக்கு 12 மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார. ஏன்னா மாநில அரசு தான் ஆபீசர்ஸ் கொடுக்கணும். ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபீசர் BLO கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் ERO கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் AERO கொடுக்கணும். இதெல்லாம் மாநில அரசினுடைய கடமை. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு தமிழ்நாட்டில் இந்த சர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை பிளாப்பாக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். எங்களுடைய இது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக தமிழ்நாட்டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதாவது பிஎல்ஓவா இருக்கட்டும், எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கட்டும், நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதை தான் சொல்றோம். இந்த மூன்று விஷயங்களும் இன்னைக்கு மிக முக்கிய விஷயங்கள். ஆனால் இதை தவிர எல்லாமே நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்புவதில் முழு கவனத்தில் இருக்கிறாங்க.